கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய விழா நாளின் நடுப்பொருளாக நாம் சிந்தித்துக் கொண்டிருப்பது பொருள்தனை போற்றி வாழ், வீண் செலவு செய்யாதே என்கின்ற மைய சிந்தனையில் நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். காலத்துக்கு ஏற்ற மைய சிந்தனை, குறிப்பாக நம் சமூகத்திற்கு தேவையான ஒன்றாகவே நான் கருதுகிறேன். ஒரு குடும்பத்தை பார்த்து ஒரு ஊரே மெய் சிலிர்த்து நின்றது. அப்படி அந்த குடும்பத்தில் என்ன ஒரு சுவாரஸ்யமான காட்சி நடந்தது? எல்லோருடைய கண்களும் ஏன் அந்த குடும்பத்தின் மீது பட வேண்டும்? எல்லோரும் பொறாமை கொள்ளுகிற அளவிற்கு அந்த குடும்பம் செய்துவிட்டதென்ன? அந்த குடும்பத்தில் தகப்பன், மூன்று பெண் குழந்தைகள், தாய் என்று நிம்மதியாக மகிழ்ச்சியாக ஆனந்தகரமான ஒரு அருள் வாழ்வை எப்படி வாழ முடிந்தது என்று இந்த உலகமே, அந்த ஊரே மொச்சி பார்க்கிற அளவிற்கு அந்த குடும்பம் ஒரு அழகான அற்புதமான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். எல்லா மக்களும் பார்த்து இப்படி செய்ய முடியுமா என்று ஏக்க பெருமூச்சோடு நினைத்து பார்ப்பதுண்டு. இவனுக்கு எங்கிருந்து பணம் வருகிறது? இந்த மூன்று பெண் குழந்தைகளும் படிக்கிறார்கள். இவன் அன்றாடம் வேலைக்கு செல்பவன். இவன் எப்படி வங்கியில் பணம் வைத்திருக்க முடியும்? தன் பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும்? யாரோ உதவி செய்கிறார்கள், யாரோ அவருக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று எல்லோரும் நினைத்துக் கொண்டார்கள். எங்கிருந்தோ அவனுக்கு பணம் வருகிறது, யாரோ அவனுக்கு உதவி செய்கிறார்கள் என்கின்ற மன உணர்வோடு எல்லோரும் பார்த்தார்கள். ஆனால் அந்த மனிதன் அன்றாடம் வேலைக்கு செல்கிறவன். அவன் கேட்கிறார்கள், உன்னால் எப்படி சேமிக்க முடிகிறது? மூன்று பெண் குழந்தைகள் எப்படி படிக்கிறார்கள்? நீ என்ன செய்தாய்? உனக்கு எங்கிருந்தாவது பணம் வருகிறதா என்று கேட்கிற பொழுது அவன் சொல்லுகிறான், நான் முதலிலே கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும்.
கடவுள் இந்த அழகான வாழ்க்கையை தந்ததற்கு நான் நன்றி சொல்லுகிறேன். அன்றாடம் நான் வேலைக்கு செய்க எனக்கு நல்ல உடல் பலத்தை தந்ததற்காக நன்றி சொல்லுகிறேன். அன்றாட நான் வேலைக்கு செல்கின்ற பொழுது மன நிறைவோடு வருவதற்கான நல்ல உழைப்பை தந்ததற்காக நன்றி சொல்லுகிறேன். கடவுளுக்கு மட்டுமல்ல, என் மனைவிக்கு நன்றி சொல்லுகிறேன், என்னுடைய பிள்ளைகளுக்கு நன்றி சொல்லுகிறேன். ஏன் உன் மனைவிக்கு நன்றி சொல்ல வேண்டும், ஏன் பிள்ளைகளுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று கேட்டபோது அவன் அழகாக சொன்னான், என் பிள்ளைகள் இது வேண்டும் அது வேண்டும் என்று என்னிடம் கேட்பதில்லை. அதுபோன்று என்னுடைய மனைவியும் இது வேண்டும் அது வேண்டும், மற்றவர்கள் இப்படி இருக்கிறார்கள் நாம் அப்படி இல்லையே என்று கவலை கொள்வதில்லை. இருப்பதிலே நிறைவு காணுகின்ற குடும்பம். என்ன உங்களுக்கு இல்லை? எல்லாம் எங்களுக்கு இருக்கிறது. நீங்க வாடகை வீட்டில் இருக்கீங்களோ? இல்ல, வீடுலாம் இருக்கிறோம், எங்களுக்கு சொந்தமான வீடு தான். சிறிய வீடு, ஆனா நிறைந்த மகிழ்ச்சி. அந்த சிறிய வீடு ஆனா நிறைந்த மகிழ்ச்சி. நாங்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறோம். வீடு பெரிதாக பெரிதாக பொருட்களும் பெரிதாகிக் கொண்டே இருக்கும். வீட்டை அடைக்க வேண்டும். எதை கொண்டு அடைப்பது? புதிய புதிதாக கண்டுபிடிப்புகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அனைத்தையும் வாங்க வேண்டும் என்ற ஆசை, அது அந்த வீடு முழுவதும் நிறைக்க வேண்டும் என்ற எண்ணம், இது பொருள்தனை எல்லாம் நாம் இழந்து போகிற சூழ்நிலைக்கு நம்மை தள்ளும். அவன் சொல்லுகிறான் அழகாக, எளிய வீடு, மகிழ்ச்சியாக இருக்கிறோம். உணவு எப்படி? என்ன எல்லாரும் உண்பதை போல மூன்று வேளை நீங்கள் உண்கிறீர்களா? ஆமால் உண்கிறோம். அருமையாக சாப்பிடுகிறோம், ஆரோக்கியமானதை சாப்பிடுகிறோம். துரித உணவு அல்ல, எளிமையான சாப்பாடு, சத்து நிறைந்த சாப்பாடை நாங்கள் சாப்பிடுகிறோம். உடையெல்லாம் எப்படி? ஆமா, உடை உடுத்தாமலா இருக்கிறோம்? உடை உடுத்துகிறோம். எது தேவை அதை செய்கிறோம். ஆடம்பரம் அல்ல. இன்றைக்கு பெரிய பெரிய உடுப்புகளை போட்டு தெருக்களை தூத்துட்டு போறது போல அல்ல. நாங்கள் இருப்பதை எங்க அம்மாவுடைய சாரியில தான் பாவாடை சட்டை தைச்சு போடுறோம். ஒரு நிறைவு, ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தகரமான ஒரு அருள் வாழ்வை நாங்கள் எட்டுகிறோம். ஏனென்று சொன்னால் எங்களுடைய வாழ்வை நாங்கள் தீர்மானிக்கிறோம். நாங்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், இதை நாங்கள் தீர்மானிக்கிறோமே ஒழிய மற்றவர்களை தீர்மானிக்க ஒருபோது நாங்கள் விடுவதில்லை.
மற்றவர்களை தீர்மானிக்க விட்டோம் என்று சொன்னால் நாம் ஒன்றும் இல்லாதவர்களாக மாறிவிடுவோம் என்பதுதான் உண்மை. அவன் சொல்லுகிறான், என் மனைவிக்கும் என் பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுத்து இருக்கிறேன், அவசியம் எது ஆடம்பரம் எது என்று அவர்களுக்கு தெரியும். எனவே அவசியமானதை செய்கின்ற பொழுது அங்கே பற்றாக்குறை வருவதில்லை, அங்கே துன்பங்கள் வருவதில்லை, மன நிறைவுதான் இருக்கிறது. எப்படி ஆடம்பரத்தை நோக்கி செல்லுகிறோமோ அப்பொழுது நிச்சயமாக ஆபத்து காத்து கொண்டிருக்கிறது என்பதுதான் அர்த்தம். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் பொருள்தனை போற்றி வாழ் என்று யார் சொல்லா முன்னுரையில் அழகாக சொன்னாங்க. ஆத்திச்சூடியில் வருகின்ற ஒரு அற்புதமான வார்த்தை ஔவையார் அப்பொழுதே எழுதி வைத்திருக்கிறார், பொருள்தனை போற்றி வாழ். அது மட்டுமல்ல, தமிழ் இலக்கியங்கள் அழகாக சொல்லுகிறது, வீண் செலவென்றால் என்ன? பொருட்களை வீணாக்குவதும் சீரற்ற வாழ்க்கை வாழ்வதும் தேவையில்லாத ஆடம்பர செலவுகள் செய்வதும் தான் இந்த வீண் செலவுக்கான காரணங்களாக இருக்கின்றன. எனவே நாலடியார் அழகாக சொல்கிறார், வீணாக வீணாக வளைகின்ற வாழ்க்கை வீணாகவே முடிந்துவிடும். எனவே வீணாக்க ஆக்க ஆக்க கடவுள் தந்த செல்வத்தை நாம் வீணடிக்க அடிக்க அடிக்க வாழ்க்கையை இழந்து விடுகிறோம் என்பதுதான் அர்த்தம். இன்று நம்முடைய சமுதாயத்திலே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், எவ்வளவு ஆடம்பர செலவுகளை நாம் செய்கிறோம். திருமணத்தின் போது நினைத்து பார்த்ததுண்டா? எவ்வளவு பணங்களை நாம் விரயம் பண்ணுகிறோம் என்பதை சிந்தித்து பார்த்ததுண்டா? இப்பொழுது திருமண ஆடைகள் ரெண்டு சைஸ் இல்லையா? வெள்ளை உடுப்பு ஒண்ணு, அதுக்கடுத்து அங்க போய் இன்னொரு ஆடை. அந்த வெள்ளை உடுப்பெல்லாம் இந்த கோட்டார் கோயில் பார்த்திருக்கீங்களா? இவ்வளவுதான் இடம் இருக்கும், பெரிய ரவுண்டு போட்டிருக்கும், வடிவேலு கூட கட்டிட்டு வர்ற மாதிரி தான் இருக்கும். அதை தூக்க நாலு பேரு என்னென்ன பாடுகளை பட வேண்டியது இருக்குது பாத்தீங்களா? இன்னைக்கு ஆடம்பரம். அவளுடைய மகளுக்கு இப்படி நடந்தது, உடனே என்னுடைய மகளுக்கும் அப்படி நடந்தே தீர வேண்டும் என்று கங்கணம் கட்டக்கூடியவர்கள் இருக்கிறோம். மற்றவர்களை பார்த்து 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 அவனுடைய வீடு நம்முடைய வீடை விட பெருசாக இருக்கணும், இல்லைன்னா நம்ம வாழ்க்கை வந்து சீரழிஞ்சு போன்னு நினைச்சு அவர்களை விட ஒரு அடியாவது மேல கட்ட வேணும்னு என்ன உண்டா இல்லையா? இருக்கா இல்லையா? இருக்கு.
வீண் செலவுகள் அதிகரித்து கொண்டு இருப்பதை பார்க்கிறோம். இப்ப திருமணத்துக்கு முன்ன இன்னொரு செலவு, வட இந்தியால கொண்டாடுறதை இங்க கொண்டாட தொடங்கியாச்சு. எல்லாரும் மஞ்சள் ட்ரெஸ் போட்டு வந்து நடக்குதா இல்லையா? எங்கே உள்ள ஒரு கலாச்சாரம், அதை இங்க உள்வாங்கி இன்றைக்கு அதற்கு பணங்களை விரயம் பண்ணுகிற சூழ்நிலையை பார்க்கிறோம். உணவுகள்ல, திருமண வீட்டு உணவுகள்ல அவ அஞ்சு கூட்டு வச்ச நம்ம ஏழு கூட்டாது வைக்கணும் என்று கங்கணம் கட்ட, அவன் ரவுண்டு கலர் பாட்டில் வச்சா நம்ம நீல கலர் பாட்டில் வைக்கணும் என்கின்ற தண்ணீர் பாட்டில் கூட வித்தியாசத்தை காட்ட வேண்டும் என்று எண்ணுகிற சூழ்நிலைகளில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எதை எடுத்தாலும் நான் மற்றவர்களுக்கு அதிகமாக செய்ய வேண்டும் என்கிற எண்ணம், பிறரை பார்த்து அதை பார்த்து நான் வாழ வேண்டும் வளர வேண்டும் என்று நினைப்பது மிகச் சரியான அணுகுமுறையாக நிச்சயமாக இருக்காது. இரண்டாவது, நாம் லோனு எங்கு எடுத்தாலும் லோனு. கடற்கரை சமூகத்துல இப்ப நாங்க ஆய்வு செய்தோம், எங்க பார்த்தாலும் லோனு இல்லையா? சிபிடி லோனு, கலானு அவள்கிட்ட லோனு, எல்லாத்தையும் லோனுகளை வாங்கி வாங்கி எங்க எல்லாம் குழு இருக்கிறது எல்லா குழுல இருக்கிறோம். இருக்கிறோமா இல்லையா? இங்கேயாவது பக்த சபையில ஒண்ணுல இருக்கணும், அதுக்கு அடுத்து எதுல இருக்கணும், பணிக்குழுல ஒண்ணுல இருக்கணும். ஆனா லோன் வாங்குற இடத்துல அப்படி இல்லை, பதினாறு குழுலையும் இருக்கலாமா இருக்க கூடாதா? இருக்கணும். பதினாறு குழுல லோன் எடுக்கிறது. இன்னைக்கு அது பெரிய பெரிய அபத்தமாக இருக்கிறது. நம்முடைய கடலோர கிராமங்கள்ல மிகப்பெரிய அபத்தமாக அது இருப்பதை பார்க்க முடிகிறது. எல்லா இடங்களும் லோனை வாங்கி கடன் கட்ட முடியுமா? முடியாது. இங்க ரம்மி ஆட்டந்து வாங்கி அந்த வாரம் லோன் முடிஞ்சிடும், பிறகு கார்மேல் மேரிட்ட அடுத்த வாரம் லோனு, இப்படியே மாறி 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 கடன் பெருகுமே ஒழிய என்ன செய்யாது, லோனு அடையவே அடையாது. லாஸ்ட்ல லோனுக்காரன் எங்க வந்து உட்கார்ந்து இருப்பான்? வீட்டுல. அப்படி இருக்கிறத பார்த்திருக்கீங்களா? நான் கண்கூடா பார்த்திருக்கிறேன். அந்த குடும்பம் ஒண்ணும் செய்ய முடியாம தத்தளிக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்திருக்கிறேன் நான். அவன் தந்தாதான் போவேன்னு உட்கார்ந்து இருக்கான். அந்த அம்மா கண்ணிலிருந்து வரக்கூடிய கண்ணீரை பார்க்க முடிகிறது. என்ன செய்வது? இதற்கு காரணம் என்ன? அதிகப்படியான ஆசைகள் தானே. செலவுக்கு வருவாய்க்கு மிஞ்சிய செலவுகள். சிந்தனை செய்து நிச்சயமாக நாம் பார்க்க வேண்டும்.
பல இடங்கள்ல இன்னைக்கு நம் கண்களை கவரக்கூடிய விதத்திலே விளம்பரங்கள் வருகின்றன. பார்த்த உடனே அதுபோல வாங்க வேண்டும், அதுபோல செய்ய வேண்டும் என்று நினைக்கிற மனப்பாங்கை நிச்சயமாக நாம் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. ரிலையன்ஸ் மால்ல வந்து ஆஃபர் போட்டா ஒரு கூட்டமே போறத பாக்குறோம். அவன் ஸ்டிக்கரை மாத்தி ஓட்டு தரான், அவ்வளவுதான். ஆனா என்னையே ஒரு ஆள் ரிலையன்ஸ் தள்ளி விட்டுட்டு போறாங்க வேகத்துல. அந்த அளவுக்கு அந்த நுகர்வு கலாச்சாரம், பொருட்களை வாங்கணும் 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 வாங்கணும். என் முன்னாடியே ஸ்டிக்கரை மாட்டி வேற ஸ்டிக்கர் ஒட்டி அதை நம்ம கடற்கரையில போற மக்கள் எதை பாக்குறாங்க? ஆடையினுடைய தரத்தை பார்க்கல. வெள்ள ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் இல்லையா? அதனோட குவாலிட்டி என்ன, இது என்ன, எதையுமே பாக்குறது இல்லை. நமக்கு அப்படி பார்க்கும்போது வெப்ராளம் வருது. நம்ம மக்களுடைய பணங்கள் இப்படி விரயமாகிறதே என்று நினைக்கிற பொழுது வெப்ராளம் வருது. தயவு செய்து இந்த வீண் செலவுகள், ஒரே வீட்டுல அம்மை மகளும் ஆர்டர் போட்டிருக்காங்க. அவன் ஆர்டர்காரன் கொண்டு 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 வந்து அவன் டயர்டே ஆகி போனான். ஆன்லைன்ல ஆர்டர் பண்றது இல்லையா? மஸ்காரா, ஐலைனர், லிப்ஸ்டிக், பவுண்டேஷன், என்ன இவத்தெல்லாம் இவருக்கு எப்படி தெரியுது? யாரும் வாங்கி கொடுக்கான்னு கேக்குறீங்களா? இல்ல. இதுல உங்க சமாச்சாரம் இல்லையா? அதை வந்து அம்மாவும் வாங்குறாங்க, மகளும் வாங்குறாங்க, மாறி மாறி வாங்குறதுல அந்த கொண்டு வராம இல்லையா அவன் ஃப்ரெண்ட் ஆகி போனான். ஃப்ரெண்ட் ஆயாச்சு. ஏன்னா வாரத்துக்கு நாலு பார்சல் செய்து வருகிறது என்பதுதான் அர்த்தம். வீண் செலவுகள் நம்முடைய வாழ்க்கையை சின்னாபின்னமாக்கிவிடும் என்பதைத்தான் இன்றைய மூன்று வாசகங்களும் தெள்ள தெளிவாக நமக்கு சுட்டி காட்டுகிறது. அன்புக்குரியவர்களே, ஒன்று, சிந்திக்காம செலவு செய்வது பாவம். கடவுள் நமக்கு தந்திருக்கிற அருள் செல்வம், பொருள் செல்வம் எல்லாவற்றையும் நாம் சிந்திக்காமல் அதை சிதறடித்தோம் என்று சொன்னால், வீணடித்தோம் என்று சொன்னால் நாம் என்ன செய்கிறோம்? என்ன செய்கிறோம்? பாவம் செய்கிறோம். அதைத்தான் இன்றைய முதல் வாசக நீதிமொழி நூல்கள் அழகாக சொல்லுகிறது. நாம் பாவத்தை விளைவிக்கிறோம். எத்தனை பேருக்கு அதற்கான அருள் இல்லை. கஷ்டப்படுகிறார்கள், திண்டாடுகிறார்கள், அல்லலுறுகிறார்கள், வேதனை உறுகிறார்கள். ஆனால் நமக்கு கிடைத்த பொருள்தனை போற்றி வாழாமல் நாம் மிகப்பெரிய பாவங்களை செய்கிறோம் என்று அர்த்தப்படுகிறது. இன்றைய இரண்டாம் வாசகம் அழகாக சொல்லுகிறது, நாம் இந்த உலகத்தில் நிரந்தரமாக இருக்க போறோமா?
நிச்சயமாக இல்லை. இந்த உலகிற்கு வந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம், போய்கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் இங்கே அதிகமாக செல்வத்தை சேர்த்து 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 வைப்பதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனால் செல்வத்திலே பகிர்தல் என்பது, மனித நேயத்தோடு வாழ்தல் என்பதை பற்றித்தான் இன்றைய இரண்டாம் வாசகம் தெள்ள தெளிவாக சுட்டி காட்டுகிறது. இறைவன் மீது அச்சம் கொண்டிருந்தால், இறைவன் மீது பற்று கொண்டிருந்தால், கடவுள் நமக்கு தந்த செல்வத்தை வீணடிக்காமல் அதை மனநிறைவோடு மற்றவர்களுக்கு பகிர்தலில் தான் அந்த வாழ்வினுடைய அர்த்தம் அடங்கி இருக்கிறது. இன்றைய நற்செய்தி வாசகம் அழகாக சொல்லுகிறது, ஒரு திட்டமிடுகின்ற வாழ்க்கையைத்தான் கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கை. எந்த ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் திட்டமிட்டு செயல்படுகிறானோ அவனுடைய வாழ்க்கை என்பது மிக பிரகாசமாக இருக்கும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. கடவுள் ஆசீர்வாதங்களை அபரித விதமாக பொழிகிறார் என்பதுதான் அர்த்தம். எனவேதான் நாம் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையை திட்டமிட்டு நாம் செயல்பட வேண்டும். என்னுடைய வருமானம் இவ்வளவு, என்னுடைய செலவுகள் இவ்வளவு என்பதை அமர்ந்து ஆராய்ந்து திட்டங்களை தீட்டி பட்ஜெட் போட்டு ஒரு மாத வரவு எவ்வளோ, செலவு எவ்வளோ, அதை திட்டமிட்டு செய்கின்ற ஒரு மனநிலை நமக்கு வர வேண்டும். இரண்டாவது, அந்த துரித உணவுகளை அதிகமாக குழந்தைகளுக்கு கொடுத்து குழந்தையுடைய வாழ்க்கையை நாம் கேள்விக்குறியாக்கக்கூடியதை பார்க்கிறோம். பல நியூஸ் எல்லாம் வருதா இல்லையா? துரித உணவை சாப்பிட்டு குழந்தைகள் இறந்து போன செய்திகள் எல்லாம் நாம் கேட்கிறோம். பிள்ளைகளுக்கு வெளி உணவல்ல, ஆடம்பர உணவல்ல, ஆரோக்கியமான உணவுகளை கொடுக்க வேண்டும். வீணாக செலவு செய்துவிட்டு பிற மருத்துவத்துக்கு என்ன செய்யணும்? செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம். வெறுமனையே ஆசைகளுக்காக பொருட்களை வாங்குவதை நாம் தவிர்க்க வேண்டும். எது அவசியமானதோ அதை வாங்க நாம் பழகிக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு சேமிக்கிற பழக்கம் நிச்சயமாக நாம் பின்பற்ற வேண்டும். சேமிப்பு வந்து லோனுகளுக்கான சேமிப்பு மட்டுமல்ல, நம் வாழ்க்கைக்கு நமக்கு தேவையான சேமிப்புகளை செய்யணும்னா இந்த அத்தியாவசியம் இல்லாத பொருட்களை வாங்குவது, விரயம் செய்வது, வீணாக்குவது, இவற்றை நாம் தவிர்க்க வேண்டும் என்பதுதான். எனவே நாம் இவற்றையெல்லாம் செய்யும் போது நம்முடைய வாழ்க்கை என்பது அருள் நிறைந்ததாக மாறும். கடவுள் சொல்வதைப் போல எவன் திட்டமிட்டு வாழுகிறானோ அவனுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். எனவே நாம் திட்டமிட்டு காரியங்களை செய்ய முனைய வேண்டும். நீங்கள் திட்டமிட்டு செய்யலைன்னு சொன்னா என்ன நடக்கும்னு தெரியுமா? கடன் வந்துரும், நிம்மதி இருக்காது, கடவுள் மீது நம்பிக்கை குறைந்திடும், பிள்ளைகளுக்கு நம்ம முன்மாதிரியாக இருக்க முடியாத சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுவோம். எனவே அன்புக்கினியவர்களே, இந்த நாளிலே பொருள்தனை போற்றி வாழ், வீண் செலவு செய்யாத என்று சிந்தனை செய்து கொண்டிருக்கிற இந்த நல்ல நாளிலே கடவுள் தருகின்ற மூன்று மகத்துவமான செய்தி இதுதான். சிந்திக்காமல் செலவு செய்வது பாவம். இரண்டாவது, இறைவனுக்கு அஞ்சி அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவது மட்டுமல்ல, பிறருக்கு கரிசனை காட்டுகின்ற, கருணை காட்டுகின்ற உள்ளம் படைத்தவர்களாக நாம் மாற வேண்டும். மூன்றாவதாக, திட்டமிட்டு நம்முடைய வாழ்க்கை நடத்துகின்ற பொழுது இறைவன் அபரித விதமாக நம்மை ஆசீர்வதிக்கிறார். இத்தகைய உணர்வு நிலையோடு இறைவன் மீது அச்சம் கொண்டு, இறைவன் மீது பற்றுறுதி கொண்டு நாம் உறுதியான நிலைப்பாடோடு திட்டமிட்டு செயல்படுவோம். நம்முடைய வாழ்க்கையை சீரானதாக மாற்றுவோம். இறைவன் நம்மை நம் புனிதர்கள் வழியாக நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். ஆமென்.